அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்ற பிறகு அமெரிக்காவில் குடியேறிய இந்தியர்களின் நிலை சவாலானதாக இருக்கும் என அமெரிக்க எம்பியான ராஜா கிருஷ்ணமூர்த்தி கூறியுள்ளார். அமெரிக்காவின் சிகாகோ மேற்கு மற்றும் வடமேற்கு எம்பியாக ஜனநாயக கட்சி சார்பில் போட்டியிட்ட ராஜா கிருஷ்ணமூர்த்தி ஐந்தாவது முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவர் டைம்ஸ் ஆஃப் இந்தியா நாளிதழுக்கு பேட்டியளித்தார். அப்போது அவரிடம் ட்ரம்பின் புதிய ஆட்சியில் அமெரிக்காவில் குடியேறிய இந்தியர்களின் நிலை குறித்து கேள்வி கேட்கப்பட்டது. இதுகுறித்து அவர் கூறுகையில், டொனால்ட் ட்ரம்பின் புதிய ஆட்சி காலத்தில் அமெரிக்காவில் குடியேறிய இந்தியர்களின் நிலை சவாலானதாகவே இருக்கும். ட்ரம்ப் குடியேற்றத்திற்கு எதிரான மனப்பான்மையை கொண்டுள்ளார். அவரது போக்கு மிகவும் திறமை வாய்ந்த இந்தியர்களுக்கு கூட பாதிப்பை ஏற்படுத்தலாம் என்று ராஜா கிருஷ்ணமூர்த்தி எச்சரித்தார். பின்னர் புதிதாக உருவாக்கப்பட்டுள்ள டோஜ் எனப்படும் செயல்திறன் துறை குறித்து கேட்கப்பட்ட கேள்விக்கு, டோஜ் துறை மூலம் ஆண்டு பட்ஜெட்டில் பதினாறு லட்சம் கோடி ரூபாய் வரை மிச்சப்படுத்தப்படும் என குடியரசுக் கட்சியினர் கூறுகின்றனர். இது எதற்கு என்று புரியவில்லை. அவர்களுக்கு உண்மையிலேயே இதை செய்ய திறமை இருந்தால் பாராட்டலாம். ஆனால் இது தேர்தலுக்காக கூறப்பட்ட வெற்று வாக்குறுதி போலவே தெரிகிறது என்று ராஜா கிருஷ்ணமூர்த்தி கூறினார். மேலும் அமெரிக்க அதிபர் தேர்தல் முடிவுகளால் இந்தியா அமெரிக்கா உறவுகள் எப்படி இருக்கும் என்ற கேள்விக்கு பதிலளித்த அவர், சென்ற பத்து ஆண்டுகளில் இந்தியா அமெரிக்கா உறவுகளில் மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாகவும் பல துறைகளில் இரு நாடுகளும் இணைந்து பணியாற்றுகின்றன என்றும் தெரிவித்தார். முக்கியமாக அமெரிக்க வாழ் இந்தியர்கள் இரு நாடுகளுக்கும் இடையே இணைப்பு பாலமாக இருக்கின்றனர் எனவும் அவர்கள் அரசியல் ரீதியாக வலுப்பெற்று வருவதால் இந்த உறவு மேலும் வலுவடையும் என்றே கருதுவதாகவும் ராஜா கிருஷ்ணமூர்த்தி நம்பிக்கை தெரிவித்தார்.